அனைவருக்கும் வல்லம் சண்முகத்தின் அன்பு வணக்கம். இறைவனுடைய பல்வேறு பண்பு நலன்களை பற்றி பார்த்து வருகிறோம். இன்றைய தினம் இறைவன் ஒளி வடிவானவன், அவன் பிரகாசமானவன் என்பது பற்றி பார்க்கிறோம். God is light, light is God என்று நாம் பார்க்கிறோம். இந்து மதத்தில் இறைவனை ஒளி வடிவமாக வணங்குவது என்பது காலங்காலமாக தொன்று தொட்டு நடந்து வருகிறது. வீடுகளில் மாலை நேரங்களில் விளக்கேற்றாத வீடுகளே கிடையாது. தெய்வத்தை ஒளி வடிவில் வழிபடுகின்ற மக்கள் இந்து மக்கள். கோயில்களில் கர்ப்பகிரகத்தில் விளக்கு இல்லாமல் நாம் பார்க்கவே முடியாது கோயிலை. தீபாராதனை தான் வணக்க வழிபாட்டினுடைய ஒரு உச்சநிலை. எவ்வளவுதான் பிரம்மாண்டமாக அபிஷேக ஆராதனைகள் செய்தாலும் கூட அந்த தீபாராதனையை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொள்வதில் தான் அந்த வழிபாட்டினுடைய முத்தாய்ப்பான ஒரு நிகழ்ச்சியாக இருந்து வருகிறது. இந்து மக்களுடைய எல்லா விசேஷங்களும் அக்னி வளர்த்து தான் திருமணம் முடிப்பார்கள். எந்த விசேஷமாக இருந்தாலும் விளக்கேற்றி தீபத்தின் முன்பாக, ஒளியின் முன்பாகத்தான் இந்துக்கள் எல்லா பண்டிகைகளையும் செய்வார்கள். அது மட்டுமல்ல, இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் தீபத்துக்கென்றே ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம். திருவண்ணாமலையை எடுத்துக்கொண்டால் சிவன் அடிமுடி காண முடியாத அளவிற்கு அவன் தீபமாக நின்றான் என்று ஆன்மீக வரலாறு கூறுகிறது. மாதம் பூரா தீபம். பௌர்ணமி தோறும் கிரிவலம் செல்கிறார்கள். இறைவனை ஒளியாக வழிபடுபவர்கள் இந்து மக்கள். ஆதிகாலம் தொட்டு முனிவர்களும் ரிஷிகளும் எல்லாரும் யாகங்கள், ஹோமங்கள், அக்கினி வளர்த்து லோகச்சேமத்திற்காக அவர்கள் அந்த வழிமுறைகளை இந்து மக்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இறைவன் ஒளியாக இருக்கிறான், ஒளி வடிவத்தில் இருக்கிறான். ரிஷிகள், முனிவர்கள், தியானம் செய்பவர்கள் கூட இதயத்தில் இறைவன் ஒளியாக இருக்கிறான், ஆக்ஞா சக்கரத்தில் அவன் ஒளிப்புள்ளியாக இருக்கிறான் என்று தியானித்து தான் சகசிராரத்தில் ஏற்றி முக்தி நிலையை அடைகிறார்கள். அவன் ஒளி வடிவனம், எங்கும் ஒளியாக இருக்கிறான், பிரகாசமாக இருக்கிறான். இன்னும் சொல்லப்போனால் சன்பாத் அதெல்லாம் எடுக்கிறார்கள். காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது என்பது இந்து மதத்தினுடைய மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறை. அதை ஒரு எக்ஸசைஸாகவும் வச்சிருக்கிறார்கள். ஆக இறைவன் ஒளியானவன். பைபிளில் கூட என்ன சொல்கிறது? பரமபிதா ஒளியாக வந்திருக்கிறார், அவர் ஒளி, அந்த ஒளியில் எந்த கரையும் இல்லை, இருள் இல்லை என்றெல்லாம் சொல்லி இருக்கிறது. ஸோ இறைவன் பிரகாசமானவன், எல்லாரையும் பிரகாசிக்க செய்கிறவன். அவன் ஒளி, பிரகாசம் என்பதை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். வணக்கம்.